சர்வதேச டி-டுவென்டி போட்டிகளில் அதிக ரன் அடித்த விராட் கோலி, அதே போல உலகின் முன்னணி டி-டுவென்டி தொடரான ஐ. பி. எல். தொடரில் அதிக ரன் குவித்தவரும் விராட் கோலி தான். ஆனால் அவரது பேட்டிங் குறித்தே சில காலமாக குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து ஆறில் இந்திய அணி டி-டுவென்டி போட்டிகளில் முதன் முதலில் ஆடத் துவங்கிய போது இருபது ஓவர்களில் நூற்று நாற்பது ரன்கள் எடுத்தாலே நல்ல ஸ்கோராக இருந்தது. அதை சேசிங் செய்வதே மிக கடினமாக இருந்தது. ஆனால் இப்போது ஒரு லட்சத்து எண்பதாயிரத்து இருநூறு ரன்கள் அடிப்பது எல்லாம் சர்வ சாதாரணமாகி விட்டது. முதலில் ஆடும் அணி எப்படி பெரிய அளவில் ரன் குவித்தாலும் அடுத்து சேசிங் செய்யும் அணி அதை எட்டி வெற்றி பெறுவதும் இயல்பான ஒன்றாக மாறிவிட்டது. அதற்கு காரணம் பேட்ஸ்மேன்கள் மிக ஆக்ரோஷமாக ஆடத் துவங்கியது தான். ஆனால் விராட் கோலி இன்னும் நிதானமாக ஆடுவதாக குற்றம் சுமத்தப்பட்டு வருகின்றது. குறிப்பாக சுழற்பந்து வீச்சாளர்கள் பந்து வீசினால் விக்கெட் வீழ்ச்சியை தடுக்க வேண்டி ஒரு நாள் போட்டிகளில் நிதான ஆட்டம் ஆடுவதைப் போல டி-டுவென்டி போட்டிகளிலும் அவர் நிதான ஆட்டம் ஆடுவதாக பலரும் கூறி வருகின்றனர். இதையடுத்தே அவருக்கு இரண்டாயிரத்து இருபத்து நாலு டி-டுவென்டி உலகக்கோப்பை தொடரில் இடம் கிடைக்காது என பலரும் கூறி வருகின்றனர். விராட் கோலி இரண்டாயிரத்து இருபத்து நாலு ஐ. பி. எல். தொடரில் தனது பேட்டிங் பாணியை மாற்றி அதிரடி ஆட்டத்தில் ஈடுபட வேண்டும் என ரசிகர்கள் கூறி வருகின்றனர். இந்த முறை ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியில் மூன்றாம் வரிசையில் களமிறங்க உள்ள விராட் கோலி இந்த முறை அதிரடியாக ரன் குவிப்பில் ஈடுபட முயல்வார். ஏற்கனவே இந்திய கிரிக்கெட் அணியின் தேர்வுக்குழு இதுகுறித்து அவரிடம் பேசியிருப்பதாக கூறப்பட்ட நிலையில் கோலி ஆட்டத்தில் இந்த முறை மாற்றத்தை காண முடியும் என ரசிகர்கள் ஆவலாக உள்ளனர். இத்துடன் இந்த செய்தி முடிவடைகின்றது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை அறிய தமிழ் சிறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க.